என் அன்பு பிள்ளையே, உன் வீட்டில் இன்று என்ன நடக்கிறது என்று எனக்கு தெரியும். சண்டை, சச்சரவு, நோய், வறுமை, பயம். உன் வீட்டில் நிம்மதி இல்லையே. உன்னை யார் காக்கிறார்கள்? நீ மட்டும் தனியாக போராடுகிறாயா? இல்லை. இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், உன் வீட்டை எல்லா தீங்கிலிருந்தும் அங்கை நான் காப்பேன். இது வெறும் வார்த்தை அல்ல, இது என்னுடைய வாக்குத்தத்தம். ஆனால் கவனி, இந்த வீடியோவை இடையில் நிறுத்தாதே. கடைசி நிமிடம் வரை பார். ஏனென்றால் கடைசியில் நான் உனக்கு ஒரு சிறப்பான ஆசீர்வாதம் கொடுக்கப் போகிறேன். அதை நீ தவறவிடக்கூடாது. இப்போதே கீழே கமெண்ட் பாக்ஸில் ஆமேன் என்று டைப் செய். உன் குடும்பத்திற்காக என் ஆசீர்வாதத்தை பெறு. உன் இரட்சகர் இயேசு கிறிஸ்து. ஆனால் என் பிள்ளையே, இந்த வாக்குத்தத்தம் உன் வீட்டில் நிறைவேற நீ செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் இருக்கிறது. அதை இப்போது நான் உனக்கு சொல்லப் போகிறேன். என்னை கேள். என் பிள்ளையே, உன் வீட்டின் நிலையை நான் பார்க்கிறேன். உன் கண்ணீரை நான் அறிவேன். இரவில் நீ அழுகிறாய், யாரிடமும் சொல்ல முடியாமல் தவிக்கிறாய். அது எனக்கு தெரியும். உன் குடும்பத்தில் நிம்மதி இல்லை என்று எனக்கு தெரியும். கணவன் மனைவிக்குள் பேச்சில்லை, பிள்ளைகள் வழி தவறுகிறார்கள், வீட்டில் சமாதானம் இல்லை. இதையெல்லாம் நான் பார்க்கிறேன். ஆனால் என் பிள்ளையே, கேள். நான் வந்தேன் உன் வீட்டை காக்க. நான் வந்தேன் உன் குடும்பத்தை மீட்க. நான் வந்தேன் உன் வாழ்க்கையை மாற்ற. நீ என்னை உன் வீட்டின் தலைவராக ஏற்றுக்கொள். கதவை திற, நான் உள்ளே வருகிறேன். நான் உன் வீட்டின் அஸ்திபாரமாக இருப்பேன். புயல் வந்தாலும் விழாது, இருள் சூழ்ந்தாலும் மறையாது, சத்துரு வந்தாலும் தோற்காது. ஏனென்றால் நானே உன் வீட்டின் பாதுகாவலன். என் வார்த்தையைக் கேள். கர்த்தர் வீட்டை கட்டாவிட்டால் கட்டுகிறவர்களின் பிரயாசம் வீணானது. சங்கீதம் 127:1. நான் இல்லாமல் நீ எவ்வளவு பாடுபட்டாலும் அது வீண். ஆனால் நான் உன்னுடன் இருந்தால் உன் வீடு அசைக்க முடியாத கோட்டையாக இருக்கும். என் பிள்ளையே, நான் காக்கும் வீட்டை எப்படி அடையாளம் காண்பாய் தெரியுமா? அந்த வீட்டில் 7 அடையாளங்கள் இருக்கும். கேள்.
1. என்னுடைய சமாதானம் இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் உன் வீட்டில் என்னுடைய அமைதி நிலவும். வெளியே புயல் இருந்தாலும் உள்ளே அமைதி இருக்கும். உலகத்தில் கலவரம் இருந்தாலும் உன் வீட்டில் என்னுடைய சமாதானம் ஆட்சி செய்யும். 2. என்னுடைய பாதுகாப்பு இருக்கும். தீய சக்திகளா, நோயா, விபத்தா, நஷ்டமா, எதுவும் உன் வீட்டை தொட முடியாது. ஞாபகம் இருக்கிறதா? எகிப்தில் இஸ்ரவேலரின் வீடுகளில் இரத்தம் பூசப்பட்டபோது சங்காரத் தூதன் தாண்டி போனதை? அதேபோல என்னுடைய இரத்தம் உன் வீட்டை மூடும். எந்த அழிவும் உள்ளே வர முடியாது.
3. என்னுடைய ஆசீர்வாதம் பெருகும். உன் வேலையிலா என் ஆசீர்வாதம். உன் பிள்ளைகளின் படிப்பிலா என் ஆசீர்வாதம். உன் ஆரோக்கியத்திலா என் ஆசீர்வாதம். உன் நிதிநிலையிலா என் ஆசீர்வாதம். எல்லாவற்றிலும் என்னுடைய ஆசீர்வாதம் பெருகும். 4. என்னுடைய அன்பில் ஐக்கியம் இருக்கும். கணவன் மனைவி என் அன்பினால் ஒன்றுபடுவார்கள். பெற்றோர் பிள்ளைகள் என் அன்பினால் இணைவார்கள். சகோதர சகோதரிகள் என் அன்பினால் அரவணைப்பார்கள். பிரிவு இருக்காது, பொறாமை இருக்காது, வெறுப்பு இருக்காது. 4. என்னுடைய சத்தியம் மட்டுமே பேசப்படும். பொய்யா, வஞ்சகமா, மறைவா, இவை எதுவும் உன் வீட்டில் இருக்காது. நான் சத்தியமானவர். என்னுடைய வீட்டில் சத்தியம் மட்டுமே வாழும். 5. என்னுடைய சந்நிதியில் ஜபம் எழும்பும். உன் வீட்டிலிருந்து தொடர்ந்து ஜபமும் துதியும் எழும்பும். அது எனக்கு நறுமண தூபமாக இருக்கும். நான் அங்கே வந்து வாசம் செய்வேன். 7. என்னுடைய வெளிச்சம் பிரகாசிக்கும். உன் வீடு மற்றவர்களுக்கு வெளிச்சமாக இருக்கும். பார்க்கிறவர்கள் கேட்பார்கள், இந்த வீட்டில் என்ன இருக்கிறது? நீ சொல்வாய், இங்கே இயேசு இருக்கிறார். இதுதான் நான் காக்கும் வீட்டின் அடையாளங்கள். இப்போது என் பிள்ளையே, நான் உன்னிடம் கேட்கிறேன். முதலாவது, உன் வீட்டை என்னிடம் ஒப்புக் கொடுப்பாயா? உன் வீட்டின் சாவியை என் கையில் கொடு. என்னை உன் வீட்டின் முதல் குடிமகனாக, தலைவராக ஏற்றுக்கொள்.
ஒவ்வொரு அறையையும் என்னிடம் கொண்டு வா. சமையலறை, படுக்கை அறை, குழந்தைகளின் அறை, உட்காரும் அறை, எல்லா அறைகளையும் என்னுடைய இரத்தத்தால் பூசு. உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் என் பெயரை அழை. நான் அங்கே வந்து வாசம் செய்வேன். இரண்டாவது, எனக்காக ஒரு பலிபீடம் கட்டுவாயா? உன் வீட்டில் ஒரு இடத்தை ஜெபத்திற்காக ஒதுக்கு. அது பெரிய இடமாக இருக்க வேண்டாம், ஒரு சிறிய மூலை போதும். அங்கே தினமும் உன் குடும்பத்துடன் வா, என்னோடு பேசு, என் வார்த்தையை படி, என்னை துதி. அது உன் வீட்டை பரலோகத்துடன் இணைக்கும். அங்கிருந்துதான் என்னுடைய ஆசிர்வாதம் உன் வீட்டுக்குள் பெருகி வழியும். மூன்றாவது, பாவத்தை வெளியேற்றுவாயா? என் பிள்ளையே, சொல், உன் வீட்டில் எனக்கு பிடிக்காத ஏதாவது இருக்கிறதா? விக்கிரகங்களா? மந்திர பொருட்களா? தவறான புத்தகங்கள், படங்கள், பாடல்களா? போதையா? ஒழுக்கக்கேடா? இன்றே அவற்றை அழித்துவிடு. என் பிள்ளையே, பாவம் இருக்கும் இடத்தில் என்னால் வாச முடியாது. உன் வீட்டை சுத்தம் செய், நான் உள்ளே வருகிறேன். நான்காவது, மன்னிப்பை கொண்டு வருவாயா? உன் வீட்டில் யாரிடமாவது கசப்பிருக்கிறதா? உன் கணவனிடமா? உன் மனைவியிடமா? உன் பிள்ளைகளிடமா? உன் பெற்றோரிடமா? கோபம், பொறாமை, வெறுப்பு இவற்றை இன்றே விட்டுவிடு. நான் உன்னை மன்னித்தது போல நீயும் மன்னி. மன்னிப்பு இல்லாத இடத்தில் என்னுடைய ஆசிர்வாதம் தங்காது. மன்னி, விடுதலை பெறு.
ஐந்தாவது, என் வார்த்தையை உன் வீட்டில் நிறுவுவாயா? என் வாக்குத்தத்தங்களை உன் வீட்டின் சுவர்களில் எழுதி ஒட்டு, கதவுகளிலும் ஜன்னல்களிலும் ஒட்டு. கர்த்தர் காக்கிறார். இயேசுவின் இரத்தம் எங்களை மூடுகிறது. என் வீடு ஆசிர்வதிக்கப்பட்டது. இவற்றை தினமும் சத்தமாக வாசி. இவை உன் வீட்டின் காவல் மதிலாக இருக்கும். யோசுவா சொன்னதை நீயும் சொல். நானும் என் வீட்டாரும் கர்த்தரை சேவிப்போம். என் பிள்ளையே, இவற்றை செய். உன் வீடு மாறும், உன் குடும்பம் மாறும், உன் வாழ்க்கையே மாறும். இப்போது என் பிள்ளையே, என் வாக்குத்தத்தத்தை கேள். இது என்னுடைய உடன்படிக்கை உன்னோடு. நீ என்னை நம்பி வா. உன் வீட்டை என்னிடம் ஒப்படை. நான் உனக்கு வாக்களிக்கிறேன். நோயிலிருந்து நான் உன் வீட்டை காப்பேன். புற்றுநோயா, சர்க்கரை நோயா, இதய நோயா, எந்த நோய் வந்தாலும் நான் குணமாக்குனேன். என் பிள்ளையே, நான் உன்னை குணமாக்கினேன், இனியும் குணமாக்குவேன். ஆரோக்கியத்தை நான் தருவேன்.
வறுமையிலிருந்து நான் உன் வீட்டை காப்பேன். கடனா, பற்றாக்குறையா, வேலையின்மையா? பயப்படாதே, நான் வானத்தின் ஜன்னல்களை திறக்கிறேன். ஏராளமாய் உன் மீது ஊற்றுவேன். உன் கூடை நிரம்பும், உன் களஞ்சியம் பெருகும். பிரிவினையிலிருந்து நான் உன் வீட்டை காப்பேன். விவாகரத்தா? பிரிந்து வாழ்வதா? குடும்பம் சிதறுவதா? இல்லை, நான் மீண்டும் இணைப்பேன். உடைந்த உறவுகளை சரிசெய்வேன். பிரிந்த இதயங்களை ஒன்றுபடுத்துவேன். ஐக்கியத்தை நான் உண்டாக்குவேன். துக்கத்திலிருந்து நான் உன் வீட்டை காப்பேன். அழுகையா? மனவேதனையா? இழப்பா? என் பிள்ளையே, நான் உன் கண்ணீரை துடைக்கிறேன். துக்கத்திற்கு பதிலாக சந்தோஷத்தை தருவேன். சாம்பலுக்கு பதிலாக அலங்காரத்தை தருவேன். ஆறுதலை கொடுப்பேன். பயத்திலிருந்து நான் உன் வீட்டை காப்பேன். இரவில் பயமா? எதிர்காலம் பற்றி கவலையா? நீ தனியாக இருப்பதாய் நினைக்கிறாயா? இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ எங்கே சென்றாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். பயப்படாதே, தைரியத்தை நான் நிரப்புவேன். சாபத்திலிருந்து நான் உன் வீட்டை காப்பேன். தலைமுறை சாபமா? மூதாதையர் பாவமா? யாராவது உன்னை சபித்தார்களா? கேள், நான் சிலுவையில் அதையெல்லாம் சுமந்தேன். உன் மீதிருந்த எல்லா சாபமும் என் மீது வந்தது. இனி நீ சாபமல்ல, ஆசிர்வாதம். நான் உன்னை ஆசிர்வாதமாக மாற்றுவேன். சத்துருவிலிருந்து நான் உன் வீட்டைக் காப்பேன். பிசாசு உன்னை அழிக்க வந்தானா? தீய சக்திகள் உன்னை சூழ்ந்து கொண்டதா? பயப்படாதே, நான் ஏற்கனவே அவனை வென்றேன். சிலுவையில் நான் அவனை தோற்கடித்தேன். இப்போது உனக்காக நான் போரிடுகிறேன். வெற்றி உன்னுடையது.
என் பிள்ளையே, நான் உன் வீட்டின் அஸ்திபாரம், நான் உன் வீட்டின் சுவர், நான் உன் வீட்டின் கூரை, நான் உன் வீட்டின் கதவு, நான் எல்லாமுமாக இருக்கிறேன். என் பெயரை நான் உன் வீட்டில் வைக்கிறேன். என் மகிமை உன் வீட்டை நிரப்பும். என் இருப்பு உன் வீட்டில் வாசம் செய்யும். எரேமியா 29:11 நான் உனக்கு சொல்கிறேன், நான் உங்களுக்காக செய்யும் யோசனைகளை நானே அறிவேன். அது தீமைக்கல்ல, நன்மைக்கே. எதிர்காலத்தையும் நம்பிக்கையையும் உங்களுக்குத் தரும்.
உன் வீடு பரிசுத்தமாகும். உன் வீடு வலிமையாகும். உன் வீடு மகிமையாகும். உன் வீடு சாட்சியாகும். உன் வீட்டை பார்த்து உலகம் சொல்லும், இதோ கர்த்தர் கட்டின வீடு, இயேசு வாழும் வீடு. இது என்னுடைய வாக்குத்தத்தம் உனக்கு. என் பிள்ளையே, இன்று நான் உன் வீட்டின் கதவை தட்டுகிறேன். வெளிப்படுத்தல் 3:20 நான் உனக்கு சொல்கிறேன். இதோ நான் கதவருகே நின்று தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனிடத்தில் பிரவேசித்து அவனுடனே போஜனம் பண்ணுவேன். என் பிள்ளையே, நான் தட்டுகிறேன். என் சத்தத்தை கேள். கதவை திறப்பாயா? நான் உள்ளே வார காத்திருக்கிறேன். உன் வீட்டில் வாச விரும்புகிறேன். உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்க ஆசைப்படுகிறேன். ஆனால் நீ திறக்க வேண்டும். நான் கட்டாயப்படுத்த மாட்டேன். உன் இதயத்தின் கதவை நீயே திறக்க வேண்டும். இன்று நீ என்ன முடிவெடுக்கப் போகிறாய்? உன் வீட்டை என்னிடம் ஒப்படைக்க தயாரா? உன் குடும்பத்தை என் கரங்களில் கொடுக்க தயாரா? உன் வாழ்க்கையை என் கையில் விட தயாரா? என் பிள்ளையே, பயப்படாதே. நான் நல்ல மேய்ப்பன். நான் உன்னை நேசிக்கிறேன். உன் நன்மையை மட்டுமே நாடுகிறேன். கடைசி நிமிடம் வரை பார். இப்போது இந்த சிறப்பான ஆசீர்வாத ஜெபத்தை பெறு. இப்போது என்னோடு ஜெபி. உன் இதயத்திலிருந்து இதை சொல். கர்த்தராகிய இயேசுவே, என் வீட்டின் கதவை நான் திறக்கிறேன். நீர் உள்ளே வாரும். என் வீட்டின் தலைவராக நீரிரும். என் குடும்பத்தின் காவலராக நீர் நில்லும். நோய், வறுமை, பிரிவு, துக்கம், பயம், சாபம், சத்துரு எல்லாவற்றிலிருந்தும் எங்களை காத்துக்கொள்ளும். உம்முடைய சமாதானம், ஆசீர்வாதம், பாதுகாப்பு, அன்பு, சத்தியம், ஜெபம், வெளிச்சம் எல்லாவும் என் வீட்டை நிரப்பட்டும். என் வீடு உம்முடைய மகிமையின் வாசஸ்தலமாகட்டும். என் குடும்பம் உலகிற்கு ஒரு சாட்சியாக விளங்கட்டும். இன்று முதல் நானும் என் வீட்டாரும் உம்மையே சேவிப்போம். இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன். என் பிள்ளையே, உன் ஜெபத்தை நான் கேட்டேன். உன் அழைப்பை நான் ஏற்றுக்கொண்டேன். இன்று முதல் உன் வீடு என்னுடைய வீடு, உன் குடும்பம் என்னுடைய குடும்பம், உன் வாழ்க்கை என்னுடைய பொறுப்பு. நான் உன்னை விட்டு விலக மாட்டேன்.
நான் உன்னை கைவிட மாட்டேன். என்றென்றும் உன்னோடு இருப்பேன். உன் வீட்டை நான் காப்பேன். இது என்னுடைய வாக்குத்தத்தம். போ, அமைதியோடு வாழ். நான் உன்னோடு இருக்கிறேன். என் பிள்ளையே, இப்போதே இந்த வீடியோவை பகிருங்கள். உன் நண்பர்களோடு, குடும்பத்தாரோடு, அயலவர்களோடு, வாட்ஸ்ஆப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் எல்லா இடங்களிலும் பகிருங்கள். அவர்களும் இந்த ஆசீர்வாதத்தை பெறட்டும். அவர்களின் வீடுகளும் காக்கப்படட்டும். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையா? இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எல்லோரையும் காக்க வந்தேன். எல்லோருக்கும் வாழ்வை தர வந்தேன். எல்லோரையும் நேசிக்கிறேன். நான் உன் வீட்டையும் உன் குடும்பத்தையும் காத்து ஆசீர்வதிப்பேன். இது என்னுடைய வாக்குத்தத்தம். உன் இரட்சகர் இயேசு கிறிஸ்து. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக.